ஒரு முன்னிலையில் வகிக்கக்கூடிய அளவுக்கு எங்களோட கிராமம் இருக்குது.
இவ்வளவு எங்களோட காணுகள் வடிவா துப்புரவாக இருந்து எல்லா ஓட்டங்களோட விட இன்றைக்கு நாங்களும் தப்பி பிழைச்சு
தண்ணி வெளியேறி வீடுகளுக்கு பூந்து நோய் நொடி கூடுதலாக வந்துருந்தது.
தெளிவாக இந்த மீன் சும்மா இந்த இப்படி பிடிக்க முடியுது.
எல்லா இடமும் வெள்ளம் பெருக்கு, எங்களோட குருநகரில் மட்டும் வெள்ளம் பெருக்கில்.
எண்ணிய கருமங்கள் ஏற்றுமுறை நிறைவேற குருநகர் சுகாதார மேம்பாட்டு அமையத்தினரின் புதுயுகம் நோக்கிய பயணம்.
இலங்கை இதுவரையில் சந்தித்த ஒரு மிகப்பெரிய அனர்த்தம் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இடம்பெற்ற சுனாமி அனர்த்தம். அந்த மிகப்பெரிய அனர்த்தத்துக்கு பிற்பாடாக இப்பொழுது இலங்கை சந்தித்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அனர்த்தம் இந்த தித்வா புயல் வெள்ள அனர்த்தம் தான். உங்களுக்கு தெரியுமா, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி ஏற்பட்டதன் பின்னராகத்தான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அனர்த்த முகாமைத்துவ பதிமூன்றாவது சட்டம் உருவாக்கப்பட்டு இலங்கையில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அனர்த்த முகாமைத்துவ நிலையங்கள் அமைக்கப்பட்டன. அதன் பிற்பாடாகத்தான் மக்களுக்கு இது தொடர்பான விழிப்புணர்வு செயல்பாடுகள் ஆரம்பித்தன. சரி, இப்பொழுது பார்க்கலாம். கரையோரமாக இருக்கின்ற கடல் சார்ந்த பிரதேசங்கள் இந்த மழை நேரங்களிலே வெள்ள அனர்த்தங்களில் பாதிக்கப்படுவது இயல்பு. கடல் நீர் அதிகரிக்கும், இல்லை என்று சொன்னால் சில நேரங்களிலே கடல் நீர் விரைவாக வழிந்தோடிவிடும். இந்த கடல் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற குருநகர் மக்கள் வாழ்கின்ற இந்த பிரதேசத்திலே இம்முறை அனர்த்தத்தின் அளவு மிக பெருமா பெருமளவில் குறைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இறால் வளர்ப்பு திட்டம் என்கின்ற ஒரு பகுதியில் மட்டும்தான் குறிப்பிட்ட சில பேர் கடலை அண்டி உருவாக்கப்பட்ட சில தற்காலிக குடில்களில் வாழ்ந்தவர்கள் மட்டும்தான் இந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு ஆரோக்கியநாதர் கோவில் என்கின்ற அந்த நலன்புரி இடைத்தங்கல் முகாமிலே அவர்கள் தங்க வைக்கப்பட்டு உதவிகள் வழங்கப்பட்டது. அதை தவிர வேறு எந்த விதமான வெள்ள அனர்த்தங்களும் இந்த பகுதிகளிலே பெரிதாக ஏற்படவில்லை. அதற்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த குருநகர் பிரதேசத்துக்குள்ளே ஒரு முக்கியமான ஒரு குழுவினர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். நீர் வழிந்தோடுவதற்காக சில இடங்களிலே கழிவுநீர் வாய்க்கால்களை புனரமைத்தது, சில இடங்களிலே கட்டி முடித்தது. போட்யார்ட் என்கின்ற ஒரு பகுதி, அதாவது கழிவுநீர் தேங்கி இருக்கின்ற ஒரு பகுதியாக மாறியிருந்த ஒரு பகுதியை முழுதாக மண் போட்டு நிரப்பி ஒரு சுத்தமான பகுதியாக மாற்றியது. மற்றும் தெருவழிகளிலே கிடக்கின்ற குப்பைகளை அகற்றுவது, தேடுவாரற்று வீதிகளிலே விசிறப்படுகின்ற குப்பைகளை அகற்றுவது, மிகப்பெரிய வாய்க்கால்களுக்குள்ளே குப்பைகள் அடையாமல் இருப்பதற்காக கம்பிகளூடாக, வலை கம்பிகளுக்கூடாக அவற்றை தடுத்து நிறுத்தி குப்பைகளை அப்புறப்படுத்துவது, மற்றும் இப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற மதிய நேர உணவுக் கழிவுகள், அதாவது மக்களால் பாவிக்கப்படுகின்ற கடல் உணவுக் கழிவுகள், தேங்காப்புகள் மற்றும் ஏனைய பிளாஸ்டிக் போத்தல்கள், இவ்வாறான பொருட்களை அவர்கள் அப்புறப்படுத்துவதற்காக மக்களிடம் வீதி வீதியாக சென்று அவற்றை சேகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சரியான பொறிமுறை கூடாக மாநகர சபையினுடைய ஆலோசனை கூடாக அவற்றை மேற்கொள்கின்றார்கள். ஆகவே இப்படிப்பட்ட இந்த விடயங்கள் இந்த குருநகரை ஒரு புதிய திசைக்கு, ஒரு புதிய புதிய பரிணாமத்திற்கு மாற்றி அமைத்திருக்கிறது என்றுதான் கூறிக்கொள்ள வேண்டும். சுகாதாரத்தை பொறுத்த மட்டிலே இப்பொழுது குருநகர் ஏனைய கிராமங்களுக்கு முன்மாதிரியான பல செயல்பாடுகளை மேற்கொள்கிறார்கள் என்று பலரும் கூறியிருக்கிறார்கள். குறிப்பாக யாழ் நகர மேயர், ஆணையாளர் மற்றும் இன்னும் பலர் இது தொடர்பாக பல விடயங்களை பகிர்ந்திருக்கின்றார்கள், பாராட்டியிருக்கின்றார்கள்.
நாங்கள் உங்களுக்கு நீங்கள் உங்கள் நீங்கள் எடுக்கிற முயற்சி நல்ல முயற்சி.
கட்டாயம்
உண்மையில ஒரு முன் உதாரணமாக உங்களோட கிராமத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். அதுக்கு நீங்கள் இவ்வளவு பக்கபலமான உங்களோட ஊர் மக்களை நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்து அங்கேருந்து நீங்களாம் அதற்குரிய நிதியை செய்கிறீங்க.
கட்டாயம் நிதி எங்களை புலம்பெயர்ந்த மக்கள் குருநாகல் மக்கள்ன்ற நிதி எடுத்து தான் குருநாகர் மக்கள்.
அப்போ ஒரு நல்ல செயற்பாடு. ஆ புலம்பெயர்ந்த குருநகர் மக்கள் எல்லாருமா சேர்ந்து செய்கிறத நான் ஒரு மாநகர முதல்வராக வரவேற்கிறேன்.
பிறந்த காலத்திலேருந்து நான் குருநகர்லான் வாழ்கிறேன். ஆனால் எனக்கு இப்போ எழுபது வயது. நான் சின்னனாக இருந்த காலத்தில் இங்கே வந்து எங்களோட குருநகர் என்னென்னா சீர்கேடாக இருந்தது. காரணம் சுகாதார வசதிகள் குறைவுனால இருந்தது. இப்போ தற்போது எங்களுடைய புலம்பெயர்ந்த எம் உறவுகளுடைய உதவியால் கிராமத்தை முன்னேற்றி.